திருச்சிற்றம்பலம். சிவபரத்துவ மாட்சிமை அல்லது தக்ஷகாண்டம் என்னும் நூலில் இருந்து. இதன் பதிப்பாசிரியர் சிவபுராண ஞான பூஜகர், சாஸ்திர பிரச்சார பூஷணம், சிவபுராண சக்கரவர்த்தி, சிவபுராண காவலர் ஆங்கீரச வெங்கடேச சர்மா அவர்கள். இந்நூலிலிருந்து ஒரு பகுதி. சிவபெருமான் புலித்தோல் அணிதல். முடிவற்ற முதல்வனான சிவபெருமான் மீது கோபம் கொண்ட தாருகாவனத்து முனிவர்கள் அவ்விடத்து கொடியதொரு ஆபிச்சார வேள்வி செய்து இவனை அழிப்போம் என்று சிறிதும் அறிவற்றவர்களாகி ஒரு கொடிய யாகத்தினை செய்தனர். அந்த வேள்வி தீயிலிருந்து எவரும் நினைத்தற்கரிய பேருருவத்தை உடையதாக, இடி போன்ற குரல் உடையதாக, பிளந்த வாயினையும் கோபக்குறி காட்டும் தீக்கண்களையும் கூரிய நகத்தினையும் உடையதாகவும் ஒரு புலி விரைந்து எழுந்தது. அங்ஙனம் எழுந்த புலியை பார்த்து முனிவர்கள் ஈசனை கொல்வாயாக என கூறி விடுக்கின்றனர். அந்த புலியும் ஈசன் நிற்கும் இடத்திற்கு யாவரும் அஞ்சுமாறு விரைந்து வரவே நெற்றிக்கண்ணை உடைய சிவபெருமான் அதனை பற்றி தம் அழகிய கரத்தால் உரித்து அப்புலித்தோலை ஆடை போல அணிந்து கொண்டார். இச்செயல் சிவபெருமானுக்கு இழிவை தருமோ? அடுத்ததாக சிவபெருமான் மழுப்படையை ஏந்துதல். புலியானது இவ்வாறு அழிய வேள்வித்தீயிலிருந்து கொலை புரியும் மழு என்ற ஒரு ஆயுதம் தோன்றியது. முனிவர்கள் அதனை பெருமான் மீது செலுத்த அது சிவபெருமான் எதிரில் வரவே அதனை பிடித்து தம் திருக்கரத்தில் ஒரு படைக்கலமாக கொண்டு அருளினார். சிவபெருமான் மான் ஏந்துதல். பின்னர் ஹோமகுண்டத்திலிருந்து ஒரு மான் பிறந்தது. முனிவர்கள் அனைவரும் அதனை சிவபெருமான் மீது ஏவ அது வானில் எழுந்து பாய்ந்து பெருங்குரலால் விரைவாக சராச்சரங்களை அழித்துச் செல்ல பெருமான் அதனைக் கண்டு விரைவாக வருக என அழைத்து, இனி நீ தினமும் நம் காதில் கூவுவாயாக என்று அருள் புரிந்து தமது இடது திருக்கரத்தால் பிடித்து ஏந்தி நின்றார். இனி சிவபெருமானுக்கு பாம்புகள் அணிகலன்கள் ஆதல். மீண்டும் வேள்வித்தீயிலிருந்து அளவற்ற பாம்புகள் தோன்றின. அவற்றை அக்கொடிய முனிவர்கள் சிவபெருமான் மீது ஏவ அவைகளும் மிக்க கோபத்துடன் வந்தன. பெருமான் அவற்றை முன்பு கருடனுக்கு பயந்து தம்மை அடைக்கலம் புகுந்த பாம்புகளுடன் சேர்த்து உடலில் ஆபரணங்களாக அணிந்து கொண்டார். அதனால் புஜங்கபூஷணன், சர்பாபரணன், நாகாபரணன் முதலிய திருநாமங்களும் இறைவனுக்கு ஏற்பட்டன. சிவபெருமானை பூத கணங்கள் சூழ்தல். அரவம் அனைத்தும் அரணாருக்கு ஆபரணங்களாகி விளங்கவே அதன் பின்னர் தீயிலிருந்து இடிகள் தோன்றினால் போல அளவற்ற பூதங்கள் விரைந்து தோன்ற அம்முனிவர்கள் அப்பூதங்களை பெருமான் மீது ஏவ முனிவர்களின் ஏவுதலால் அக்கொடிய பூதங்களும் அண்டங்களெல்லாம் நடுங்கும் வண்ணம் ஆரவாரித்து இறைவரை நோக்கி வர சரணடைந்தார் துன்பங்களை போக்கும் சிவபெருமான் அப்பூதர்களை நோக்கி, நீவிர் எம்மை விட்டு நீங்காமல் எஞ்ஞான்றும் எமது சேனையாக இருப்பீர் என்று அருளிச் செய்து அவற்றை தமது சேனையாக்கி கொண்டார்.
சிவபெருமான் வெண்டலை உடலற்ற தலை தரித்தல். தாங்கள் ஏவிய பூதக்கூட்டங்கள் சிவபெருமானுக்குச் சேனையாகி விட்டதைக் கண்டு சீற்றம் கொண்ட முனிவர்கள் பின்னரும் ஹோமம் செய்ய அதிலிருந்து வெண் தலை ஒன்று தோன்றி உலகம் அனைத்தையும் அழியுமாறு சிரித்து எழுந்தது. அங்ஙனம் சிரித்து எழுந்த தலையை அம்முனிவர்கள் சிவபெருமான் மீது விட அது விரைந்து வர அதனால் உலகம் அழியாவண்ணம் முக்கண்ணரான பெருமான் அருள் புரிந்து அந்த குறை தலையை தாமரை மலர் போன்ற தமது திருக்கரத்தால் பற்றி செவ்வானம் போன்ற சடைமீது வைத்தருளினார். சிவபெருமான் உடுக்கையை கையில் ஏந்துதல். தாங்கள் ஏவிய வெண்டலையைச் சிரத்தில் கொண்ட இறைவரை பார்த்து பார்த்து அச்சமுற ஆரம்பித்த முனிவர்கள் தங்களிடம் உண்மையாக விளங்கிய மந்திரங்களையெல்லாம் சிவபெருமானை கொல்லுமாறு ஏவினர். அம்மந்திரங்களும் உடுக்கையின் உருவம் கொண்டு உலகனைத்தும் செவிடுபடும்படி ஒலித்தது. உடுக்கையின் பேரோசையைக் கேட்டு உலகங்கள் ஈசன் கருணையால் இறவாது இருந்தன. ஆயினும் இடியோசை கேட்ட பாம்புகளைப் போல மயங்கின. இவ்வாறு பெருத்த ஆரவாரம் செய்து கொண்டு வரும் உடுக்கை இறைவன் எதிரிலே வர பெருமானார் தமது ஒரு திருக்கரத்தால் அதனை பற்றி தம் காதருகே ஒலித்து கொண்டு இருக்குமாறு பணித்து யாவரும் வியப்படையும் வண்ணம் அதனை ஏந்தினார். முனிவர்களும் கூட இச்செயலை பார்த்து யாவரே இதனை செய்யத்தக்கார் என வியந்து கூறினார்கள். சிவபெருமான் முயலகனையும் வேள்வித் தீயையும் அடக்குதல். இறைவனது இச்செயலை பார்த்த பின்னராவது முனிவர்கள் நல்லறிவு வரப்பெற்றனரா என்றால் இல்லை. அவர்களது முந்தைய ஊழ் காரணமாக கோபம் நீங்காதவர்களாக பின்னரும் வேள்வி செய்தனர். அந்த முனிவர்கள். வேள்வி தீயிலிருந்து முயலகன் என்ற ஒரு பூத உருவம் தோன்றியது. மகாசங்கார மூர்த்தியான சிவபெருமானுக்கு சங்காரம் கிடையாது என்று உணரும் அறிவில்லாதவர்களாகி அந்த பூதத்தை சிவபெருமானை கொல்லுக என ஏவினார்கள் அந்த முனிவர்கள். அத்தோடு வேள்வி தீயையும் அழைத்து சிவபெருமானை கொல்லும்படி அனுப்பினார்கள். அவைகள் விரைந்து வந்தன. தீக்கடவுளும் அஞ்சும்படி வந்த அவ்வேள்வி தீயை முதல்வனான சிவபெருமான் ஒரு திருக்கரத்தில் ஏந்தி முயலகனை தனது திருப்பாதத்தால் கீழே தள்ளி அத்திருப்பாதத்தை அந்த பூதத்தின் முதுகிலே ஊன்றி தேவர்கள் அனைவரும் துதிக்கும்படி நின்றருளினார். அங்ஙனம் முயலகனை தள்ளி மிதித்து அதன் முதுகின் மீது நின்ற பரமனைக் கண்ட முனிவர்கள் நெருப்பெழ விழித்து, அந்தோ நாம் உண்டாக்கி அனுப்பிய அனைத்தும் அழிந்தனவே அன்றி இச்சிவன் இன்னமும் இறந்தானில்லையே என வருந்தி உலகனைத்தையும் அழித்தருளும் சங்காரமூர்த்தி அழிய வேண்டும் என்று அளவற்ற சாபங்களை உரைத்தனர். தம்முடைய தவத்தினால் செருக்குற்றிருந்த முனிவர்கள் உரைத்த சாபங்கள் அனைத்தும் எம்பெருமான் திருமுன்பு செல்லும் ஆற்றல் அற்றவைகளாக ஊழித்தீயின் மீது செல்லும் பஞ்சு போல அழிந்தன.
தங்களது சாப மொழிகளும் பயனற்றதாக முடிதலும் அந்த முனிவர்கள் இனிமேலும் செய்யக்கூடிய செயல் எதுவும் இல்லை என்று வாட்டமும் நாணமும் கொண்டு நடுக்கத்துடன் பாவமும் பழியும் பூண்டு வாழா நின்றனர். இந்த சமயத்தில் சிவபெருமான் தம் திருப்பாதத்தால் ஊன்றிய முயலகன் என்ற பூதம் மெல்ல மெல்ல உடலை தூக்கி தூக்கி அசையலாயிற்று. இதனை கண்ட இறைவர் அதன் மீது நின்று கொண்டே மகா தாண்டவமாகிய நடனத்தை செய்தார். அந்த தாண்டவத்தை பார்த்து முனிவர்கள் யாவரும் பயத்தால் நடுங்கி பிரமித்து திகைத்து தலை கவிழ்ந்து கீழே விழுந்தார்கள். சிவதாண்டவத்தை தரிசித்த பிரம்மதேவனும் திருமாலும் கண்டு களித்து துதித்து வணங்கி மனமகிழ்ந்து அருகில் நின்றார்கள். மற்ற தேவர்களும் வணங்கி வீழ்ந்தனர். அப்பொழுது அருளுடன் நடனம் செய்யும் இறைவர் இவ்வுலகமனைத்தும் அஞ்சும் தன்மையையும் அயர்ந்து விழுந்த தேவர்களது நிலையையும் கண்டு திருநடனத்தை நிறுத்தியருள தேவர்களும் இந்திரனும் அன்புடன் எழுந்து வணங்கினர். முயலகன் இவனை அபஸ்மார தேவதை என்று கூறுவார்கள். கொடிய நோயை விளைவிக்கும் துர்தேவதை என்றும் கூறுவார்கள். இந்த நோய் உணர்வற்று கிடக்கவும் வலிப்புடன் கிடக்கவும் இன்னும் பலவற்றாலும் நலிவுற்று கிடக்கவும் செய்யும் வல்லமை உடையது. திருச்சிற்றம்பலம்.